உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால வீடியோவை மறந்துடாம லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க.
இல்லை, இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சிங்கப்பூர் ஃப்ளையர். இது வந்து மேலே ஏறி அப்படியே சிங்கப்பூரையே பார்க்கலாம். சிங்கப்பூர் ஃப்ளையர் இதுதான் பாருங்கள். இப்போ நாம் அங்கே போகிறது கார்டன்ஸ் பை the பே, இங்கே தான் போகிறோம். போய் அங்கே போய் காட்டுறேன் என்னன்னு. குட் மார்னிங் மக்களே. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சிங்கப்பூரில் உள்ள கார்டன்ஸ் பை the பேங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது உங்களுக்கு தெரியும், ஒரு நாளுக்கு முன்னாடி நாம் மெரினா பை சாண்ட்ஸில் மேலேருந்து பார்த்தோம். ஃபுல்லாக லைட்டிங்கோட ஒரு இடம் பார்த்துருந்தோம். அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். கீழே போய் உள்ள அந்த கார்டனை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க போவோம், உள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட ரயன் வந்திருக்காரு கூட. ஸோ ரயனையும் கூட்டிகிட்டு தான் உள்ளே போகிறோம். வாங்க போகலாம், நம்ம நண்பர் வினோத்தோட. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
மக்களே, நாம் வந்து இந்த கார்டன் பை the பே போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடு வந்து மெரினா பேரேஜ்னு ஒரு இடம் இருக்காம். வாங்க நம்ம அதை போய் பார்ப்போம். அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு கார்டன் பை the பே போவோம்.
மக்களே, நம்ம ஒரு இடம் வந்திருக்கோம் இங்கே. இது வந்து மெரினா பேரேஜ்னு, அதாவது சீ வாட்ரு உள்ளே வர்றதை தேக்கி வச்சு இங்கே அகாமடேட் பண்ணி பண்ணுறாங்க. நினைக்கிறேன் ரீசைக்கிள் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாட்டரை. ஸோ கடல் தண்ணியை சுத்திகரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தண்ணியை உள்ளே அகாமடேட் பண்ணி அங்கே பாருங்கள், உள்ள ஒரு அணை வந்து போட்டிருக்காங்க. ஸோ தண்ணி உள்ளே வந்தோன்னே அணையை வச்சு பிளாக் பண்ணிவிட்டு இந்த இடத்த யூஸ் பண்ணுறாங்க. வாங்க போவோம், அதுக்கு மேலேயும் போய் பார்க்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் பட்டம் விட்டுட்டு இருக்காங்கன்னு. பெரிய பெரிய பட்டம் பறந்துட்டுருக்கு. நிறைய பேர் பட்டம் விடுறாங்க. வாங்க மேலே போய் பார்ப்போம். இது வந்து மெரினா பேரேஜுங்கிற ஒரு இடம், ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபுல்லாக லானே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குங்க இந்த இடம். இங்கே போட்டிருக்கு பாருங்கள் மெரினா பேரேஜ். இந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இது வந்து கார்டன்ஸ் பை the bag பக்கத்துலேயே தான் இருக்குது. வாங்க மேலே போய் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க போவோம். மேலே போய் அங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பட்டம் விட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். மேலே தெரியுதா? மேலே பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே போயிட்டு அங்கே நல்லா சீஷோர்னால காற்று சும்மா பலமாக அடிக்குது. வாங்க போகலாம், மேலே போய் பார்ப்போம். ஃபுல்லாக செம்மையான லான் இருக்குங்க இந்த இடத்துல. நான் மேலே போகிறோம். நாங்கள் மேலே போய் எப்படிலாம் இருக்குன்னு பார்ப்போம் இந்த இடத்த. பரவாயில்லைங்க, இந்த இடத்துலையும் இங்கேயும் வந்து நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குங்க. உள்ளே போய் பார்ப்போம். நம்ம ரயான் வந்து சூப்பராக நடந்து வர்றாரு ஜம்முன்னு. இங்கே பாருங்க,
ஹாய்.
நம்ம நண்பர் வினோத் வந்துட்டு இருக்காரு நம்மளோட. மேலே ஏறுறோம். மெரினா பேரேஜ் இந்த இடத்துக்கு பேர்.
இருக்கானுங்க பாரு, சுத்தி அப்படி ஏறி இப்படி இறங்குற மாதிரி.
இங்கே பாருங்க எவ்வளோ பட்டம் பறந்துட்டு இருக்கு பாருங்க. சிங்கப்பூரில் பெரிய பெரிய பட்டம் பறக்க விட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மெரினா பேரேஜ் இதெல்லாம் ஏறிட்டு இருக்கோம் மேலே. நல்லா ஸ்மூத்தாக ஏறிட்டு இருக்கு. வாங்க போவோம். இங்கேதான் மக்கள்லாம் பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. பார்ப்போம் பட்டம் எப்படி விடுறாங்கன்னு. பாருங்க எப்படி செட் பண்ணியிருக்காங்க பாருங்க. மேலே அப்படியே ஏற வச்சு வாட்டரை பியூரிஃபை பண்ணி பம்ப் பண்ணுறாங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, தண்ணியை தேக்கி வச்சு வாட்டரை பியூரிஃபை பண்ணி இங்கேருந்து தான் சிங்கப்பூருக்கு வாட்டரை சப்ளை பண்ணுறாங்க. அதோட பம்ப் ஹவுஸ் தான் இது. கீழே போட்டுருப்பாருங்க பம்ப் ஹவுஸு.
பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்ம மக்கள்லாம் பட்டம்லாம் விடுறாங்க. நிறைய பேர் பட்டம் விடுறாங்க. அங்கே பாருங்கள் என்ன இருக்குங்க. மேலேருந்து பார்த்தோம் இல்லையா மெரினா பே சாண்ட்ஸு, மேலேருந்து இதுதான் பார்த்தோம். என்டையர் சிட்டி பாருங்கள் வியூ. காட்டு தெரியுதா Marina Bay Sands மேலே? நம்ம வந்து ஃபஸ்ட் டே வந்து அங்கே மேலேருந்து தான் என்டையர் சிட்டியே பார்த்தோம். இப்போ கீழேருந்து Marina Bay Sands பார்க்குறோம். அதான் சிங்கப்பூர் ஃப்ளையரு. இந்த பில்டிங்ஸ் எல்லாம் நம்ம மேலேருந்து பார்த்தோம். இப்போ கீழே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் பட்டம் விட்டுட்டு இருக்காங்கன்னு. கம்ப்ளீட்டாக பட்டம் விடுறாங்க எல்லா மக்களும். சின்ன சின்ன பசங்களாம் விடுறாங்க. எவ்வளோ பெரிய பட்டம் பறக்குது பாருங்கள் மேலே, செம்ம பெரிய பட்டம் பறக்குது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். அந்த பேரியர் இருக்குல்ல, அதை போய் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்கோ ஷிப்ஸ், அதாவது சரக்கு கப்பல்கள் இங்கே நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், முதல்ல தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தோம் சரக்கு கப்பலெல்லாம். இதை வந்து இப்போ பக்கத்துலேருந்து பார்க்குறோம். உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ சரக்கு கப்பல் நிற்கிது பாருங்கள். சிங்கப்பூருக்கு இந்த கப்பல்களால் நிறைய வருமானம். இப்போ குட்டீஸ் பாருங்கள் ஓடுறாங்க. இதாங்க அந்த பேரேஜு. இங்கே தான் அணை மாதிரி கட்டி தண்ணியை தேக்கி வச்சு இங்கேயே கடல் தண்ணியை நல்ல தண்ணியாக சுத்திகரித்து சிங்கப்பூருக்கு பம்ப் பண்ணுறாங்க. சிங்கப்பூரில் இருக்கவங்க இந்த தண்ணியை தான் ரீசைக்கிள் பண்ணி எடுத்துக்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். அங்கே பாருங்கள், அந்த அணையை பாருங்கள், காட்டுறேன் வாங்க. இது அந்த அணையை பாருங்கள். அதிலே சைக்கிள் ஓட்டுறாங்க மக்கள். நம்ம சைக்கிள் பார்த்தோம், ரெண்டல் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணியை இது வழியாக உள்ளே இழுத்துட்டு ஷட்ரு போட்டு லாக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற தண்ணியை உள்ளே எடுத்து ரீசைக்கிள் பண்ணி சிங்கப்பூருக்கு மக்களுக்கு யூசேஜுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் கவர்மெண்ட் பண்ணுது. ஸோ இந்த பேரேஜ் இந்த பாருங்க பைப் லைன் கீழே போகுது. ஸோ இது வரைக்கும் பிளாக் பண்ணி கம்ப்ளீட்டாக தண்ணியை வந்து இவங்க யூசேஜுக்காக பயன்படுத்துறதுக்காக இதை இங்கே தான் பம்ப் ஹவுஸ் வச்சுருக்காங்க. சுத்திகரித்து அப்படியே பம்ப் பண்ணி சிங்கப்பூர் சிட்டிக்கு அமுச்சு விட்றாங்க. இதுதான் அந்த அணை. எவ்வளோ பெரிய அணையாக இருக்குது பாருங்கள், செம்ம பெரிய அணை.
அணையில் வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து வாட்ச் பண்ணுறாங்க. பெரிய அணையாக இருக்குது. தண்ணியை எப்படி தேக்கி வச்சுருக்காங்க பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ இந்த பவுண்ட்ரிக்குள்ளே இருக்கிற தண்ணியை தான் இவங்க எடுத்து ரீசைக்கிளுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சரக்கு கப்பல்கள் நின்றுட்டு இருக்கு பாருங்கள் சிங்கப்பூர் ஃபுல்லாக. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த இடம். செம்மையாக காற்று வருது பாருங்கள். சுற்றி எப்படி பில்டிங்ஸ் இருக்குது. இந்த பே பார்த்தீங்களா? பேனா என்ன, தண்ணி வந்து கடல் தண்ணி உள்ளே வந்து நிலப்பரப்புக்குள்ளே வந்துட்டு போகிறோம், அது போகிறது அதுதான் பே. ஸோ பே எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஹார்பர் ரொம்ப பக்காவாக இருக்கும். ஸோ என்னென்னா கப்பல்கள் உள்ளே வந்து சரக்குகளை இறக்கிட்டு போகிறதுக்கான ஒரு ஸ்பாட்டு தான் இது. எப்படி பக்காவாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அதை விடுறது யார் தெரியுமா? நம்ம ஃப்ரெண்டு தான் விட்டுட்டு இருக்காரு பாருங்க இங்கேருந்து. அதுக்கு வந்து நூலை எப்படி கட்டியிருக்காரு பாருங்க. நூலை எப்படி டைம் பண்ணி கட்டி அந்த பெரிய பட்டம் மேலே பறக்குதுல்ல, மிகப்பெரிய பட்டம். இப்போ சார் வந்து இறக்கிட்டு இருக்காரு. அதை பட்டத்தை ரோல் பண்ணி இறக்குறாரு. அதுக்கு வந்து எப்படி பாடியில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு பாருங்க, பிச்சுக்கிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. பெரிய விஷயங்க. இதுக்கு தனியாக எக்யூப்மெண்ட்லாம் வாங்கி வச்சுருக்காரு. நூலெல்லாம் எப்படி சுற்றிட்டு இருக்காரு பாருங்க. ஏன்னா வித்து ஜாஸ்தி இல்லை, ஆளே இழுத்துரும் போல இருக்கு, அப்படி இருக்கு. அவர் நல்லா ஷோல்டரில் ஒரு பெல்ட்டு போட்டு அது வழியாக தான் சுற்றுறாரு. எப்படி பட்டம் விடுறாரு பாருங்க, செம்மையா பட்டத்தை இறக்கிட்டு இருக்காரு. கீழே கீழே இறக்கணும்னா எவ்வளோ பெரிய பட்டம்னு பார்ப்போம். வேறு எவ்வளோ பெருசு எப்பா. அங்கே பாருங்க, ஒரு பேர்டு பறக்கிற மாதிரி ஒரு பட்டம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு பறவை பறக்கிற மாதிரி ஒரு பட்டம் சொல்கிறாங்க. ஒரு அடுத்த பட்டம் ஏறுது மேலே. தம்பி வந்து பட்டத்தை இறக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறக்குறாரு. எவ்வளோ கஷ்டப்படுறாரு அந்த பட்டத்தை இறக்க.
ஆல்மோஸ்ட் இறங்கிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு பட்டத்தை இறக்க. எப்படி இறக்குறாருன்னு பார்ப்போம். இழுத்துட்டு போகுது ஆளை. கீழே வர வர ப்ரெஷரு, கீழே வர வர ப்ரெஷர் வேறு ஜாஸ்தி இருக்கும்ல.
பயங்கர ஹைட் இருக்கும் அந்த பட்டம், பயங்கர
பாருங்க ஆளே இழுக்குது பாருங்க. அந்த பையனே இழுத்துட்டு போகுதுங்க காற்று இந்த பட்டத்துக்கு. அவ்வளோ பெரிய பட்டம், அது அவரால் சுத்த முடியல. எப்படி பட்டம் விடுறாங்க பாருங்க. நம்ம மக்கள் இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க எப்படி பட்டம் விடுறாருன்னு.
哎，又换。
இங்கே பாருங்க, பேர்டு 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 பட்டம். இதோட நூல் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அது பிடிக்க முடியல, அவ்வளோ திக்காக இருக்குது இந்த நூல். எப்படி சுற்றுறாரு பாருங்க. ஆல்மோஸ்ட் இறக்கிட்டாரு, ஆல்மோஸ்ட் இறக்கிட்டாரு. செம்ம திக்காக இருக்குது இந்த நூல். இறக்கிட்டு இருக்காரு. Very hard. Oh oh it's pulling you.
Try to pull, I try to pull. <laughs> Try to pull. Yes, almost already. Can fight with the wind already. <laughs>
செம்ம திக்காக இருக்குது அந்த நூல். இல்லை அதனால ஹெவியாக இருக்குது அந்த நூல். ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, சுற்றிட்டாரு. அது அவரே இழுத்துட்டு போயிடும் போல இருக்கு. Oh, this is big one, no?
The small one upside.
Oh oh oh
No, the most far one. Can you see the triangle?
ah ah yeah.
Ah, that one. The small one.
Oh,
Now I keep the big one first.
small one வேறு இருக்கு. அது மேலே பாருங்க, பெருசோட மேலே ஒரு சின்னதும் இருக்கு. ரெண்டு பட்டம் இதில் பறக்குது, அது தெரியுதுங்களா? இப்போ பெரிய பட்டத்தை இறக்கிட்டு அப்புறம் தான் அந்த சின்ன பட்டத்தை இறக்கணும் அவரு. ரெண்டு பட்டம் ஒரே நூலில் ரெண்டு பட்டம் பறக்குது பாருங்க. செம்மங்க.
整只这样子慢慢。
அங்கே பாரு, அங்கே பாரு, அந்த பேர்டு பறக்குது பாரு, பேர்டு மாதிரியே பறக்குது பாரு, பட்டம்.
在那边呢，
பாருங்க, இந்த பெரிய பட்டத்துக்கு மேலே ஒரு சின்ன பட்டம் இருக்கு.
放那边，那个 back 那边。
இதை இறக்குறதுக்குள்ள எனக்கு தாவ தீர்ந்துருவேன்.
நம்மளோட ஹைட் இருக்கும் இந்த நம்ம ஹைட் இருக்கும் இந்த பட்டம்.
全场
நம்மளோட ஹைட்டா இருக்கும் போல இருக்கு. எப்படி ஒரு 6-7 அடி இருக்கும் போல இருக்கு.
都快要了，
அது பாரு, அவனுக்கு எப்படி இருக்குது பாரு.
很容易，收在哪？
ஓ தூக்குது. ஏ அந்த வயலே தூக்குதுப்பா.
你会给他拉上去吗？
有试过，我跟住那个风筝走。
இன்னும் ஹெவி அடிச்சுன்னு ஆளை தூக்கிட்டு போயிடும். அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இல்லை இந்த பையன்.
跟他来玩一下咯。
எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்க அந்த பட்டத்தை இறக்குறதுக்கு. இப்போ அந்த பட்டத்துக்கு மேலே ஒரு பட்டம் பறந்துக்கிட்டு இருக்கு, அதான் அதோட பியூட்டியே. இதெல்லாம் எப்படியும் ஒரு 6 அடி 7 அடி இருக்குங்க இந்த பட்டம்.
I was pulled by the strong wind. The follow, the wind was pulling him out.
It is pulling him.
I try one time. Follow the wind.
Oh.
It's too strong already.
Is there any procedure to get it down? Do you have following any procedure?
No lah, just like normal kite lah. Because this one is very big size area only.
<laughs> What is the size? How many feet?
The width or the length?
Length.
58, 57, 56, 56.
Oh, oh. 56 meters.
Huh?
56 meters.
56, 1 meter.
Yeah.
这是鳄鱼啊，
56 மீட்டராங்க அது.
应该是墨鱼吧？
鳄鱼啊。哦哦哦哦，
然后呢，打结他的我可以拉下来，他打结我的就不可以了。
மாட்டிருச்சு.
这样它都会断，
不要紧，不要紧，他不要拉，他拉完蛋了，他拉就断，
它拉就断，它放松，它放松，
他都怕啊，他怕啊。
它只有能够放松而已。
இறங்குது இறங்குது பாரு, எவ்வளோ பெருசு, 56 மீட்டருங்க.
Again 啊，哇，lucky 哦。
அதுக்கு பின்னாடி ஒரு பட்டம் பறந்துட்டு இருக்கு பாரு. எப்படி இழுக்குது பாரு அது. இது ஒரு ப்ரொஃபஷனாக பண்ணிட்டு இருக்கான் அவன். அவ்வளோதான், வந்துருச்சு வந்துருச்சு. ஒரு லெவலுக்கு மேலே வந்துருச்சுன்னா ஈஸியாக எடுத்துருவாங்க.
ம். வால் மட்டும் எவ்வளோ பெருசு இருக்கு.
இங்கே பாரு, இவ்வளோ தூரம் இருக்குது. எது ஒன்று பக்கத்தில். அவ்வளோதாங்க, பட்டம் நெருங்கி கீழே வந்துருச்சுங்க. எப்பா எவ்வளோ பெரிய பட்டம்! அது கீழே ஒன்று மேலே ஒரு பறந்துட்டு இருக்கு பாருங்க, அதான் அதோட பியூட்டி. எவ்வளோ 56 மீட்டராங்க அந்த பட்டம். ஓ ஐயோ, இந்த பட்டம் 56 மீட்டருங்க. அப்பா. Roll roll roll. The another one is flying, right?
哎，下快点，叫我的。
Oh, okay, okay, okay.
எப்படி டிட்டாச் பண்ணுறாங்க பாருங்க. பட்டத்தை கலட்டிட்டு எல்லாமே பிளாஸ்டிக் ஸ்டிக்கு பண்ணுறாரு செமையா. எப்பா இதுக்கு ஸ்டிக்கை வந்து பிரிக்கிறதே பெரிய கஷ்டமான விஷயந்தாங்க. எவ்வளோ பெரிய ஸ்டிக்கை அசால்ட்டாக உள்ளே வச்சு இது பட்டத்தை ஏற்றி இறக்குறதுக்குள்ளே போதும் போதும். ஆமாம், இந்த லென்த்து எப்படியும் ஒரு 20 அடி இருக்கும். 20க்கு 15ன்னு நினைக்கிறேங்க. இது போகலாம். இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ பேர் பட்டம் விடுறாங்கன்னு. ஈவினிங்ஸ்லாம் இங்கே வந்து உட்காந்துடுறாங்க. சாட்டர்டே ஈவினிங் இன்னைக்கு. ஸோ மக்கள் ஈவினிங் இங்கே வந்து உட்காந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சரியான பட்டங்க அது. பார்த்தீங்களா பட்டத்தை? ஆல்மோஸ்ட் ஒரு 15 அடிக்கு 10 அடி இருக்கும் அந்த பட்டத்தோட அகலம். 56 மீட்டராம். எப்பா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பட்டத்தை நம்ம பார்த்ததே இல்லை. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு. இப்படியே கீழே இறங்கலாமா? இப்படியே கீழே இறங்குற பாதங்க, இறங்குவோம் கீழே. கீழே இங்கே பாருங்கள் ஃபவுண்டெயினை என்ன அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃபவுண்டெயினை. இது வந்து சிங்கப்பூருடைய வாட்டர் பம்ப் ஹவுஸு. அங்கே ஒரு பட்டம் பறக்குது பாருங்கள், இப்போ தான் ஏறிட்டுருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள் அந்த இடம். சிங்கப்பூருடைய வாட்டர் பம்பிங் ஹவுஸு. அப்படியே சுற்றி கீழே இறங்க போகிறோம். அப்படியே கீழே இறங்க போகிறோம். வாட்டரோட ரிஃபைனரி கீழே தான் வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறீங்களா Marina Bay Sands எவ்வளோ பக்கத்தில் தெரியுதா? அது மேலேருந்து தான் ஃபஸ்ட்டு நாள் நாம் சிங்கப்பூரே பார்த்தோம். இப்போ இந்த தெரியுது இல்லையா கும்பு கும்பா கீழே, அங்கே தான் இப்போ போக போகிறோம். இங்கே பாருங்கள் பட்டர்ஃப்ளை ஷேப்லலாம் பட்டம் வச்சுருக்காங்க. பெரிய பட்டம் விட போகிறாங்க. பட்டர்ஃப்ளை ஷேப்பில் எல்லாம் பட்டம் இருக்குது பாருங்க. குட்டி பையன் ஒருத்தன் பட்டம் விட்டுட்டு இருக்கான் பாருங்க. குட்டி பட்டம் இங்கேருந்து. Hi hi, say hi. What is your name?
在孟非。
சமவே. ஓ குட்டி பையன் பட்டம் கொண்டு இருக்கான் பாருங்க, ஒரு சைனீஸ் பையன். ஸோ இங்கே எல்லாருமே சைக்கிளில் தான் போகிறாங்க. ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. நாமளும் இப்போ சைக்கிளில் தான் போயிட்டுருக்கோம். நம்ம நண்பர் வந்து வினோத்தும் சைக்கிளில் போகிறாரு. Marina Bay Sands அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்க்குறீங்களா, நம்ம மேலே போய் பார்த்தாலும் அந்த பில்டிங் கீழேருந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பிரம்மாண்டமாக. இதுக்கு மேலே தான் நம்ம ஃபஸ்ட் டே போய் பார்த்தோம், மேலே போய் நின்று பார்த்தோம். இப்போ கீழேருந்து பார்க்குறோம் மெரினா பேவோடைய ஃபுல் ஸ்ட்ரக்சர். மேலே போய் இதில் ரைட் சைடு வந்து நம்ம பார்க்குற சைட் சீயிங், லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே ஸ்விம்மிங் பூல் தான் மேலே, கீழே ஃபுல்லாகவே ரூம்ஸ் தான். இப்போ நம்ம இதில் தான் போயிட்டுருக்கோம். வாங்க போவோம். நம்ம நண்பர் வினோத்தும் சைக்கிள் ஓட்டுறாரு, நம்மளும் சைக்கிள் ஓட்டிகிட்ருக்கோம். இங்கே எல்லாருமே சைக்கிளில் தான் போகிறாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஏரியா, நடந்தெல்லாம் போக முடியாது, ரொம்ப கஷ்டம். வாங்க சைக்கிளில் போய் பார்ப்போம். நம்ம சைக்கிள் ஓட்டிகிட்ருக்கோம், போவோம். இங்கே வந்து ஒரு கேம் ஏரியா இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு லயன் டிசைன் பண்ணி மேலே வச்சுருக்காங்க பக்காவாக. இது கார்டன்ஸ் லேர்னிங் ஹப், இது கார்டன்ஸ் லேர்னிங் ஹப்பு இங்கே வச்சுருக்காங்க.
When you cut off that side thing in my bicycle,
அப்போ அவங்க பாருங்கள் டாக்ஸ் எல்லாம், எல்லா வெரைட்டி ஆஃப் டாக்ஸும் இருக்குது.
you know that small wheels in my bicycle, right? You know you cut those and
இங்கே பாருங்கள் ஒரு ஹிப்போவுடைய ஸ்டாச்சு வச்சுருக்காங்க இந்த இடத்துல.
Then after that, you're holding my back and teaching me how to ride a bicycle, right? And the second
உள்ளே போகிறோம் பாருங்கள் இந்த இடம், அந்த Marina Bay Sands கீழே இந்த ரூட்டில் தான் போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, க்ளவுட் ஃபாரஸ்ட் போகிற ரூட்டு இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம், செம்ம அழகா, எவ்வளோ அமைதியாக. நான் மட்டும் தாங்க சைக்கிளிங் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இதில் யாருமே இல்லை, எல்லாம் கார் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ தாங்க ஒரு 4 பேர் வராங்க, போயிட்டுருக்கோம். வாங்க போவோம். ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
பெரிய கால்ஃப் கோர்ட் இருக்குங்க. எவ்வளோ பெரிய கால்ஃப் கோர்ட் இருக்கு பாருங்க. இடம் மேலே பார்த்தோம், கீழேருந்து மேலே போகிறது அந்த அணையை பார்த்தோம். அதே மாதிரி பட்டம் விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய பட்டத்தை என் லைஃப்லேயே நான் பார்த்ததில்ல. 56 மீட்டரும் அது நீளம். ஸோ பார்த்தோம், அதோட வாலே பயங்கர பெருசாக இருந்தது. ஸோ அதை இறக்குனது ஏற்றுனது எல்லாம் பார்த்தோம். அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட எண்ட் பண்ணிக்குவோம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ காட்டுவாங்க. ஸோ லைக் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம்லாம் சிங்கப்பூருக்கு வந்தவங்க நிறையா பேர் பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த இடத்தெல்லாம் காட்டுங்க. கண்டிப்பாக இது பார்க்க வேண்டிய இடம். நல்ல அருமையான என்டர்டெயின்மெண்ட் பிளேஸ் இது. ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது இதில் கமெண்ட் பண்ண வேண்டியதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை கண்டிப்பாக பார்த்து அதை தெரிஞ்சுக்கிறோம். என்ன கரெக்ட் பண்ணுமோ பண்ணிக்கிறோம். ஸோ இது வேறு ஏதாவது தகவல் நீங்கள் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதனால் உங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி சிங்கப்பூர் வந்து இந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை பார்த்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு எப்பவும் போல் கொடுங்க. இதோடு இந்த விலாக் எண்ட் பண்ணிக்கோம். Right now we are signing off. Bye.